எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. ஜெய கிறிஸ்து முன் சென்று உங்கள் வழக்காளிகளோடு வழக்காடி அவர் ஜெயத்தை தரப்போகிறார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா இயேசு நாமத்திற்கே, ஜெயம் அல்லேலூயா இயேசு நாமத்திற்கே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தஞ்சு ஒண்ணுல, கர்த்தாவே நீர் என் வழக்காளிகளோடு வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகளோடு யுத்தம் பண்ணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது சொல்லுகிறார், பக்தன் இப்படியாய் சொல்லுகிறார், என்கிட்ட வழக்காடுறாங்கப்பா, நீங்கள் வழக்காடுங்கப்பா, நான் வழக்காட முடியாதுப்பா. ஹல்லேலூயா, நீங்கள் வழக்காட வாங்கப்பா, என்னோடு யுத்தம் பண்ணோடு யுத்தம் பண்ணும். எப்படி ஜெபம் பார்த்தீங்களா? இந்த காலை வேளை நீங்களும் கேட்பீங்களா? எனக்கு இவ்வளோ வழக்கு இருக்குப்பா, யாருமே தீர்க்க முடியலையே, கோர்ட்டு கேஸு பிரச்சனையாக இருக்குது, என் பணம் அடுத்தவ கையில் மாட்டிக்கிட்டு மந்திரவாதம் பண்ணி எனக்கு என்னோடு வழக்காடுறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி கதறி கொண்டு இருக்குங்களா? ஏதோ பிரச்சனை பாடுகள் பொல்லாத மனிதர்களோடு வழக்காடி கொண்டு இருக்கிறாங்களா? கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். அவர் ஜெயத்தை தருவார் பாருங்க. அவர் ஜெய கிறிஸ்து உங்களுக்கு முன் சென்று உங்களுக்காக பேச யாரும் இல்லையே, வழக்காட யாரும் இல்லையே, அவங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது, எனக்கு ஒன்றும் இல்லையே. அவங்களுக்கு பேச ஆள் இருக்கு, எனக்கு பேச ஆள் இல்லை, எனக்கு வழக்காட யாரும் இல்லை என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு ஜெய கிறிஸ்து முன் வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, அண்ணன் தம்பி பிரச்சனை வீட்டில் அதிகமாகிக் கொண்டே போகிறது. எங்களுடைய பத்திரத்தை எடுத்து ஹல்லேலூயா அவர் அண்ணன் வச்சுக்கிட்டார். ஹல்லேலூயா, இந்த இடத்த விற்கணும்னு சொன்னாலும் இட பத்திரம் தர மாட்டேக்காரு. என்ன பண்ணன்னு சொல்லி கதறி அழுது கொண்டு இருக்கிறோம். அந்த பத்திரம் இருந்தால் இடத்த விற்று கடனை அடைக்கலாம், ஒரு வழி எனக்கு இல்லை, இவ்வளோ பணம் தந்தால் தான் பத்திரம் தருவேன்னு சொல்கிறேன், என்ன பண்ணுவேன்னு சொல்லி என் சகோதரி கதறினாங்க. சொன்ன பாஸ்டிங் போட்டு செபிங்கக்கா, கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவா. அந்த வழக்காடு வழக்காடி உங்கள் பத்திரத்தை வாங்கி தருவார்னு சொன்னேன். ஹல்லேலூயா. அவங்க செபித்தாங்க. மூணு நாள் பாஸ்டிங் போட்டு செபிச்சாங்க. கர்த்தர் வழக்காடுனா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் வாங்கி கொடுத்தா. இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு வழக்காட யாரும் இல்லை என்று சொல்லி கதறிக்கொண்டு இருக்கலாம். என் தேவன் சொல்லுகிறார், உனக்காக நான் வழக்காடுவேன், உன் பிள்ளைகளுக்காக நான் வழக்காடுவேன், குடும்பத்துக்காக. உன் சொத்துக்களோடு வழக்காடி கொண்டு இருக்கிறாங்களா? உன் இடத்தோடு உன் வீட்டோடு வழக்காடி கொண்டு இருக்கிறாங்களா? கோர்ட்டு கேஸு பிரச்சனை, எனக்கு வலையில் வழக்கு தீர்க்க யாருமே இல்லை என்று சொல்லி கதறி கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு செய்ய கிறிஸ்துவுன்னு சொல்லுவா. நீங்கள் சொல்லுவீங்களா? எனக்கு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதையாக உட்கார்ந்துருக்கிறேன், எனக்கு வழக்காட யாரும் இல்லை, யுத்தம் பண்ண யாரும் இல்லை, என் கணவன் இல்லை, எனக்கு மனைவி இல்லை, என் பிள்ளைகள் இல்லை, என் சொந்த பந்தெல்லாம் என்னை விட்டு விலகி போயிட்டாங்க, நான் தனிமை இருக்கிறேன், எனக்கு வழக்காட யாரும் இல்லை, எல்லாம் எனக்கு இருந்தும் நான் தனிமை உட்காந்துருக்கிறேன், வழக்காட யாரும் இல்லை, எல்லாம் என் மேலே தான் தப்புன்னு சொல்கிறாங்க, எல்லாம் எல்லாரும் என்னை பகைக்காங்கன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. உங்களுக்காக கர்த்தர் வழக்காட போகிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி ஐம்பத்தி நாலில், எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக்கொள்ளும், உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும். நீ கேட்பீங்களா? ஹல்லேலூயா. எனக்காக வழக்காடி என்னை மீட்டுக்கொள்ளுங்கப்பா. என்னை நான் அமிழ்ந்து பெறுவோம் போல தெரியுதுப்பா, அந்த பிரச்சனையில் பாடல வழக்காட யாரும் இல்லைப்பா, நான் அமிழ்ந்து பெறுவோம் போலயே என்னை மீட்டுக்கொள்ளும், உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பி. என் வார்த்தையை நம்புகிறப்பா, இந்த வார்த்தையின்படியே எனக்கு வழக்காடும்பா, எனக்காக யுத்தம் பண்ணு ஏசப்பா. கேளுங்க தேவ பிள்ளைகளை. ஹல்லேலூயா. சங்கீதம் நாற்பத்தி மூணு ஒண்ணுல, தேவனே நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தியில்லாத ஜாதியரோடு எனக்காக வழக்காடி சூது அநியாயமுமான மனுஷனை தப்புவியும். ஹல்லேலூயா. நியாயத்தை தீர்க்க யாருமே இல்லைன்னு சொல்லி கதறி கொண்டு இருக்கீங்க. இந்த பக்தி இல்லாத ஜாதியரோடு, தேவனை அறியாத ஜாதியோடு, இல்லைன்னா தேவனை அறிந்த பிள்ளைகளின் கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்க, ஆமே சூது அநியாயமான மனுஷர்களை தப்புவியும் கதறி கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்காக வழக்காட போகிறார். ஹல்லேலூயா. அவர் வழக்காடுகளோடு வழக்காடுகிற தேவன் பாருங்க. ஹல்லேலூயா. என்னால் வழக்காட முடியாதுப்பா, இந்த பிரச்சனைலாம் தீர்க்க முடியாது என்று சொல்லி சோர்ந்து போனீங்களா? கர்த்தர் உங்களுக்காக இந்த காலை வேளை வழக்காட போகிறார். வார்த்தை சொல்லுங்க தேவ பிள்ளைகள், அவர் எனக்காக வழக்காடுவா, எனக்கு யுத்தம் பண்ண யாரும் இல்லை, பேச யாரும் இல்லை. ஹல்லேலூயா. சபல வரிக்கா இன்னும் வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினொன்னுல, இதோ உன்மேல் எரிச்சலாக இருக்கிற யாவர் வெட்கி லட்சை அடைவார்கள், உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள்.
ஹல்லேலூயா. உங்களை ஏமாத்துறவங்க, உங்களை வஞ்சிக்கிறவங்க, உங்கள் சொத்தை எடுக்க நினைக்கிறவங்க, உங்கள் பணத்தை எடுக்க நினைக்கிறவங்க, ஹல்லேலூயா, மந்திரவாதம் பண்ணி உங்கள் கணவனை வசப்படுத்தினவங்க, மந்திரவாதம் பண்ணி உங்கள் மனைவி வசப்படுத்தினவங்க, உங்கள் பிள்ளைகளை வசப்படுத்தினவங்க, நிறைய இடங்கள் அப்படி நடக்குது பாருங்க. ஹல்லேலூயா. சாப்பாட்டில் மருந்தை போட்டு கொடுத்துருந்தாங்க, டீயில் மருந்தை போட்டு கொடுத்துருந்தாங்க. ஹல்லேலூயா. அப்படி நீங்கள் நிறைய பணத்தை ஏமாந்துருக்கலாம், உங்கள் உடைமைகளை நீங்கள் ஏமாந்துருக்கலாம். எனக்கு வழக்காட யாரும் இல்லையே, ஹல்லேலூயா, இந்த பணம் எனக்கு கிடைக்குமா, இந்த இடம் எனக்கு கிடைக்குமா, நான் என்ன பண்ண சொல்லி புலம்புறீங்களா? கர்த்தர் இந்த நாள் உங்களுக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம், உங்களோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றும் இல்லாமல் போவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா தேவன் வழக்காடும் பொழுது அங்கே ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. ஹல்லேலூயா. நீங்கள் வழக்காடி வழக்காடி பார்த்துட்டீங்க, உங்களால் மேற்கொள்ள முடியலையா? கர்த்தர் உங்களுக்காக வழக்காடி அங்கே ஒன்றும் இல்லாமல் போக முடியாய். ஆமென். கர்த்தர் உங்களுக்காக வழக்காட போகிறார். வார்த்தை பிடித்து கொள்ளுங்க தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போன பிள்ளைகளை இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் அறிக்கையிடுங்க. ஹல்லேலூயா. வழக்காட வழக்காட போகிறார், உங்களுக்கு யுத்தம் பண்ண போகிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தையின்படியே உங்களை உயிர்ப்பிக்க போகிறார். ஹல்லேலூயா. நியாயத்தை கேட்க யாரில் கலங்குற பிள்ளைகளுக்கு அவர் விசாரிக்க போகிறார். பக்தி இல்லாத ஜாதியரோடு உங்களுக்கு வழக்காட போகிறார். சூத அநியாயமான மனுஷர் உங்களை தப்பு வைக்க போகிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, உங்களோடு வழக்காடுகிற வா வருஷ கணக்கில், மாத கணக்கில், நாட்கணக்கில் உங்கள் பிரச்சனை முடியாதபடி நீ கலங்கி நிற்கலாம். உங்களுக்காக அவர் வழக்காடுவார். ஆமேன். அவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் பொருளாய் போவார்கள். எஸ் நாற்பத்தொன்று பதினொன்று போட்டிருக்கு பாருங்க. கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இப்படியா பண்ணிக்கிட்டே இருக்கிறா. அவர் பார்த்தும் பாராத மாதிரி இருப்பார் பாருங்க. நீங்கள் வடிக்கிற கண்ணீர்லாம் அவருக்கு தெரியும். என் பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது, ஆமாம், இவன் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறான், இந்த குடும்பம் இந்த குடும்பத்தை ஏமாற்றிக்கிட்டு இருக்குது. அவர் பார்த்து பாராத போல் இருப்பார் பாருங்க. நீ இந்த வார்த்தையை சொல்லுங்க, உங்களுக்காக கர்த்தர் வழக்காடி ஆமேன் ஒன்றும் இல்லாமல் போவார்கள். ஹல்லேலூயா. பட்சியானது பச்சனும் ப பலவானது மாத்திரம் உங்களுக்கு வரும். கர்த்தர் உங்களுக்காக வழக்காடி ஜெயத்தை தரப்போகிறார். இந்த வார்த்தையை நம்புங்க, நீங்கள் விசுவாசிங்க, இந்த வார்த்தையின்படி நீங்கள் செபிங்க. ஹல்லேலூயா. முடிஞ்சா பாருங்க, பாஸ்டிங் போட்டு செபிங்க. ஆண்டு சமூகத்தில் நின்று செபிங்க, பாஸ்டிங் போட்டு செபிங்க. நல்ல பாடல் பாடி துதிங்க. அந்த அரங்கத்தில் வடிக்கிற கண்ணீர் உங்களுக்கு வெளியரங்கமாய் பதில் தரும். ஹல்லேலூயா. நீங்கள் பேச வேண்டிய தேவையில்லை. நீங்கள் தேவனோடு பேசும் பொழுது தேவன் வழக்காலோடு வழக்காடி அவர் பேசி உங்களுக்கு யுத்தம் பண்ணி பொருளாய் கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய காரியங்கள் ஜெயமாய் முடியும். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் ஜெய கிறிஸ்து முன் சென்று உங்களுக்காக வழக்காடி உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெயம் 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 அல்லேலூயா. இயேசுநாத நாமத்திற்கு ஜெயம் ஜெயம், அல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. அதில் கதறி கொண்டு இருக்க பிள்ளைகளுக்கு நீங்கள் வழக்காடுங்க இசப்பா. யாருமே இல்லைப்பா வழக்காட. யாருப்பா வழக்காடுவா? உங்கள் சொத்துக்காக வழக்காடுறாங்க. நீங்கள் வழக்காடி சொத்து வாங்கி கொடுங்க, வீட்டை வாங்கி கொடுங்க, பணத்தை வாங்கி கொடுங்கப்பா. அப்பா இறங்குங்க இசப்பா, இறங்குங்கப்பா. வஞ்சகமாய் வந்து கிரிச்சிற பிள்ளைகளோடு வழக்காடும், யுத்தம் மந்திரவாதம் பண்ணி சொத்தை பிடுங்க வர்றாங்கப்பா. மந்திரவாதம் பண்ணி அப்பா என்னென்னமோ பண்ணுறாங்கப்பா. நீங்கள் பிள்ளைங்க வழக்காடும் வழக்காடும் வழக்காடும், ஜெயத்தை கொடுங்கப்பா. ஜெய கிறிஸ்து முன் செல்லுங்கப்பா, ஜெய கிறிஸ்து முன் செல்லுங்க, முன் செல்லுங்க. யார் வழக்காடுவா? யார் வழக்காடுவா? யார் யுத்தம் பண்ணுவாப்பா? உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் வழக்காடி வழக்காடு வழக்காடி ஜெயத்தை கொடுங்க ஏசப்பா. இழந்து போன பணம், அந்த சொத்து, அந்த வீடு என்னென்ன இழந்தார்களோ அத்தனை வழக்காடு வழக்காடி ஜெயத்தை கொடுங்கப்பா. உம்மால எல்லாம் கூடும். இந்த காலை வேளையில் நம்முடைய சமூகம் முன் சென்று முடைய பிள்ளைக்காக வழக்காடும், ஜெயத்தை கொடுங்க ஏசப்பா, ஜெயத்தை கொடுங்க. எந்த நிலைமையில இருந்தாலும் இப்பொழுது வழக்காடும் வழக்காடும், யுத்தம் பண்ணும். ரிபக்கரவா அதிசயங்களை காண பண்ணு. கத்தரி தோட்டத்தில் இருக்க பிள்ளைகளுக்கு வழக்காடும் ஐயா. பாவங்களை சாபங்களை மன்னிங்க மன்னிங்க மன்னிங்க. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாஸ்டிங் போட்டு ஜெபிக்க வைங்க ஏசப்பா. மோடு சஞ்சரிக்க வைங்க ஏசப்பா. கத்தரின் தோட்டத்தில் இருக்க பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஏசப்பா நீர் ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளை சந்தியும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.